அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தேய்பிறை அஷ்டமி வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய காரணத்தினால பைரவரின் வாகனத்திற்கு இந்த ஒரு பொருளை கொடுங்கள். பில்லி சூனியம், கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்திகள் விலகும், கடன் பிரச்சனைகள் தீரும். அப்படி என்ன பொருள் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய நாள் நம்மளுக்கு தை மாதத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமையுடன் நம்மளுக்கு அஷ்டமியும் இணைந்து வரக்கூடிய காரணத்தினால நம்ம கால பைரவராக இருந்தாலும் சரி, சொர்ண ஆகர்ஷண பைரவராக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவரின் ஆலயத்திற்கு சென்று ஏற்கனவே நான் ஒரு மிளகு தீபம் எப்படி ஏற்றணும், அதை எந்த முறையில் ஏற்றணும்னு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை நீங்கள் வீட்லேயே வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய பைரவரின் வாகனம் என்னது? நாய் தான். எப்பவுமே நாம் ஏதாவது ஒரு காரியத்திற்காக போகிறோம் அப்படிங்கிறப்ப இந்த நாய் நம்ம கூடவே வருதுன்னு வச்சுக்கோங்க. அது வந்து நம்மளுக்கு பைரவரே கூட வர்றாரு அப்படின்றது ஒரு ஐதீகம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையங்கிரி, சதுரகிரி இது மாதிரி மலை பயணங்களில் போய் சிவபெருமானை தரிசனம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா இந்த பைரவர் கூடவே வருவார். எதுனே தெரியாது, அங்கே ஒரு நாய் சுற்றிக்கிட்டு இருக்கும். நம்ம போகும்போது நம்ம பின்னாடியே அதுவும் மலைக்கு வரும். இப்படி நிறைய பேருக்கு ஒரு அனுபவம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி வந்தது அப்படின்னாலே பைரவர் நம்மளுடைய பாதுகாப்பிற்காக நம்ம கூட வருகிறார் அப்படிங்கிறத முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பைரவருக்கு வந்து இந்த நாய் தான் வாகனம். இந்த நாய்களுக்கு சிறப்பு சக்திகள் உண்டு. தீய சக்திகள், கெட்ட சக்திகளை கண்டால் இவர்கள் வந்து முன்கூட்டியே அதை உணரும் அந்த சக்தியும் இதற்கு அதிகமாக உண்டு. அதனால நம்ம எந்த அளவுக்கு அஷ்டமி அன்று நம்மளுக்கு பைரவருக்கு வந்து நம்ம விளக்கு ஏற்றி நெய்வேத்தியம் வச்சு நம்ம வழிபாடு செய்வோம். அதே மாதிரி இந்த பைரவரினுடைய வாகனத்திற்கும் நம்ம ஒரு பொருளை அன்று கொடுக்க வேண்டும். நிறைய பேர் பிஸ்கெட்லாம் வாங்கி போடுவீங்க. ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வந்து நீங்கள் இந்த நாய்க்கு நீங்கள் கொடுக்கும்போது உங்கள் வீட்டில் கண்ணுக்கு தெரியாமல் பில்லி சூனியம் ஏவல் இது மாதிரி ஏதாவது தீய சக்திகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கூடிய விரைவில் வந்து உங்களுக்கு இதை நீங்கள் செஞ்சுட்டு ஒரு தடவை செஞ்சீங்கன்னாலே இதெல்லாம் விலகிரும். கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஒரு சரியான ஒரு வழியை நீங்கள் வந்து உங்களுக்கே இப்போ என்ன செய்யறதுனே தெரியல, எப்படி கடனை திருப்பி செலுத்த போறேனே தெரியல அப்படின்றவங்களுக்கு ஒரு வழி பிறக்கும். ஆகா, இப்படி செஞ்சால் இந்த கடனை அடைச்சிடலாமே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே ஒரு ஐடியா வந்து வரும். அந்த சூழ்நிலைகளை வந்து இந்த நாய்க்கு நம்ம இந்த உணவை கொடுப்பதினால் நம்மளுக்கு வந்து இந்த நன்மைகள்லாம் நம்மளுக்கு ஏற்படும். சரி, இப்போ நாய்க்கு நம்ம என்ன போடணும்? பைரவரினுடைய வாகனத்திற்கு வந்து தயிர் சாதம் இன்றைய நாள் நம்ம தினமும் வைக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. ஆனால் இந்த அஷ்டமி நாளில் நாம நாய்களுக்கு தயிர் சாதம் வைப்பது அப்படிங்கிறது நம்மளுக்கு 2 மடங்கு அதிகப்படியான பலன்களை கொடுக்கக்கூடியது. அதனால நீங்க இந்த மாதிரி நீங்க செய்யும்போது வந்து உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். உடனே கேட்பீங்க, எங்கள் வீட்டில் ஒரு நாய் இருக்குதுங்க, நாங்கள் வளர்த்துறோம், அதுக்கு வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம், தப்பில்லை. ஆனால் உணவின்றி தெருக்களில் சுற்றிக்கிட்டு இருக்கும் பார்த்தீங்களா நாய்கள், அதற்கு வைப்பது நம்மளுக்கு கூடுதல் சிறப்பை தரும். அதனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நாய்களுக்கும் வைங்க, தெருவில் உணவின்றி சுற்றி கொண்டு இருக்கக்கூடிய நாய்களுக்கும் நீங்கள் இந்த தயிர் சாதத்தை வைக்கும்போது நிஜமாகவே உங்களுக்கு அப்படி ஒரு மாற்றங்கள் ஏற்படும். நிறைய பேர் வீட்டில் வந்து உள்ளார வந்தாலே, வீட்டுக்குள்ளே வந்தாலே ஒரு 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 என்னன்னே தெரியாத ஒரு டிப்ரெஷன், ஒரு மன அழுத்தம், இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை, இது வந்து நம்மளுக்கு வீட்டுக்குள்ளார வந்தாலே நிம்மதியே இல்லைப்பா அப்படிங்கிறவங்கெல்லாம் தீய சக்திகள் நிறைந்து இருக்கும். அப்படி இருக்கிறவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி அதுவும் இன்றைய தினம் நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையோடைய அஷ்டமி வருகிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு கூடுதல் சிறப்பு. இந்த நாளில் நீங்கள் பைரவரினுடைய வாகனத்திற்கான நாய்க்கு நீங்கள் இந்த தயிர் சாதத்தை வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இதற்கு அடுத்தபடியாக வேற என்ன வைக்கலாம்? உளுத்தம்பருப்புல நீங்க செஞ்ச வடை, அந்த வடையவும் நீங்க வந்து வைக்கலாம், நீங்க நாய்களுக்கு வைக்கலாம். அதே மாதிரி இந்த உளுத்தம்பருப்பு வடையை வந்து நாம வந்து சுட்டு ஒரு மாலையாக ஒற்றைப்படையில் 11, 21 இது மாதிரி ஒற்றைப்படையில மாலையாக கட்டி நீங்க பைரவருக்கும் நீங்கள் சாற்றலாம். கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா அங்க நீங்க இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்களே உங்களுக்கு வடமாலை சாத்திடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளுக்குமே ஒவ்வொரு தீபம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. உங்களுக்கு வந்து குடும்ப பிரச்சனைகள் தீரணும், கடன் பிரச்சனைகள் தீரணும்னா மிளகு தீபம் ஏத்தலாம். எதிரிகள் தொல்லை நீங்கணுமா வெண் பூசணிக்காய் தீபம் ஏத்தலாம். வறுமைகள் ஒழியணுமா தேங்காய் தீபம் ஏத்தலாம். இந்த மாதிரி அஷ்டமி அன்று நாம ஏத்தக்கூடிய தீபங்களுக்கு நிறைய சிறப்புகள் உண்டு. பாவக்காய் தீபம் கூட ஏத்துவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு கிடைக்கணுங்கிறத பொறுத்து நீங்க இந்த தீபத்தையும் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய மாற்றங்களும் நிறைய நன்மைகளும் நடக்கக்கூடியது. ஒவ்வொரு அஷ்டமி அன்றும் நம்ம பைரவரை வழிபடுவோம். பைரவர் யாரு? சிவனுடைய இன்னொரு அவதாரம் தான் பைரவர். பைரவரை 8 பைரவராக நம்ம பிரித்து நாம வந்து வழிபாடுகள் செஞ்சிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி நீங்க செய்யும் போது உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களையும் ஏற்படுத்தும். அதே மாதிரி கோவில்ல போய் நீங்க வழிபாடு செய்றீங்கன்னா செவ்வரளி பூக்கள் வாங்கிட்டு போங்க. அவருக்கு ரொம்ப பிடித்தது இந்த செவ்வரளி பூக்கள். இல்லைங்க நாங்கள் கோவிலுக்கெல்லாம் போகல, வீட்டிலேயே இருக்குது, சொர்ணாகர்ஷண படம் வச்சிருக்கிறோம், இல்லை சிவன் படம் மட்டும்தான் எங்கள் வீட்டில் இருக்குதுன்னா கூட அதற்கு நீங்கள் வீட்டில் வந்துட்டு செவ்வரளி பூக்கள் வச்சு செவ்வாழைப்பழம் நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் வந்து இந்த பூஜையை செய்யலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஆனால் தொடர்ந்து இந்த அஷ்டமி நாளில் நாம் பூஜை செஞ்சுட்டு வரும்போது நிஜமாகவே நிறைய பலன்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ப முடியாத மிராக்கல்லாம் நடக்கும். அதை நீங்கள் செய்யும்போது, அதை நீங்கள் உணரும் போது அதனுடைய உண்மை வந்து உங்களுக்கு, அதோட உண்மை தன்மை வந்து உங்களுக்கு புரியும். ஆஹா, இவ்வளவு நன்மைகள் நம்ம லைஃப்ல நடக்குதா அப்படின்னு நீங்களே அவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. எதையுமே ரொம்ப நம்பிக்கையோட செய்யுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நாய்களுக்கும் சரி, தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்குமே நீங்க வையுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு நம்ம பார்த்துப்போம். ஆனால் தெருவில் சுற்றுற நாய்களுக்கு அவங்களுக்கு கிடைக்கும் போது சாப்பிட்டுக்கிட்டாதான். அதனால அவங்கள பார்த்து நீங்கள் கொடுக்கும்போது வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.